ஸோ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் வந்து நம்ம வீரதீர சூரன்னு 27ஆம் தேதி ரிலீஸ் ஆகுமா ஆகாதா அப்படின்றத பற்றி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்போம். அண்ட் இப்போ வந்து நம்மளுக்கு கிடைச்ச அஃபிஷியலான நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படம் வந்து கன்ஃபார்மாக 27ஆம் தேதி தான் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அண்ட் இந்த படத்தை வந்து இங்கே தேட்டரிக்கல் ரைட்ஸ் வாங்கினது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 ஸ்டார் செல்வம் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துக்கான கர்நாடகா தேட்டரிக்கல் ரைட்ஸ் வாங்கினது மைத்ரி மூவிஸ் அப்படின்னு தகவல் வந்திருக்கு. ஸோ மைத்ரி மூவிஸ் பார்த்திங்கன்னா வந்து கடைசி அந்த புஷ்பா 2 அவங்க தான் ப்ரொடியூஸ் பண்ணது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்ம குட் பேட் அக்லி அவங்க தான் ப்ரொடியூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அது மாதிரி இதுவுமே 300 ஸ்க்ரீன்ஸுக்கு வந்து வீரதீர சூரனை ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு பேச்சு போயிட்டுருக்கு. ஸோ இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்கிறேங்க. அண்ட் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப்.